எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல பிஜேபியோட மாநில தலைவரா கடந்த 4 ஆண்டுகளா அண்ணாமலை அண்ணாவோட பணி மிக சிறப்பா இருந்துச்சுங்க. ஆனா ஒரு சில காரணத்தினால இப்போ அவரு மாநில தலைவரா தொடர முடியல. கட்சிக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒருக்கா அந்த பதவி அப்படிங்கிறது மாற்றி கொடுக்கப்படும். அதன் ரீதியா இப்ப அண்ணாமலை அண்ணாக்கு இளைஞரணி, அதாவது யுவ மோர்ச்சால தேசிய இளைஞரணி தலைவரா நியமிக்கப்படுறதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இப்போ இந்த போஸ்டிங்ல கர்நாடகாவோட எம்பியான தேஜஸ்வி சூர்யா அவர்கள் இருக்காங்க. இது சுழற்சி முறையில அண்ணாவுக்கு வந்து மாற்றி கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் வருதுங்க. சோ இந்த பதவி அண்ணாவுக்கு கொடுத்தால் அதை எப்படி அவர் வந்து எதிர்கொள்ளுவார் அப்படிங்கிறதுக்கு நம்ம தமிழ்நாட்டில இருந்தே வருவாங்க. தமிழ்நாட்டுல மாநில தலைவருக்கு இவ்வளவு ஒரு பவர் இருக்கு அப்படிங்கறத அண்ணாமலை அண்ணா மூலமா நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோங்க. இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா தலைவர்களுமே ரொம்ப சிறப்பா செயல்பட்டாங்க. இருந்தாலும் அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் வந்து தமிழ்நாட்டுல பிஜேபியோட ஓட் பேங்க் அப்படிங்கிறது ஒரு கணிசமான முறையில அதிகமாயிருக்கிறது அப்படிங்கிறது யாராலையுமே மறுக்க முடியாதுங்க. ஏன்னா அவருடைய அந்த பேச்சா இருந்தாலும் சரிங்க, அவர் பண்ற ஒவ்வொரு செயல்களா இருந்தாலும் சரி, மீடியாவை ஹேண்டில் பண்ற அந்த விதம். ஏன்னா மீடியா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய தலைவர்களை கூட ஒண்ணுமே இல்லாம ஒரு காமெடி மாதிரி ஆக்கிடுவாங்க. அதெல்லாம் இல்லாம அண்ணன் வந்து கொடுக்கிற ஒவ்வொரு பதில்களும் வந்து ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஓகே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. இங்க ஆட்சியில இருக்கிற ஒரு பெரும் தலைவர்களுடைய குற்றங்களையும் அவங்க செய்யக்கூடிய ஊழல்களையும் தைரியமா வந்து சுட்டி காட்டுறாரு. ஐயோ நாளைக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கறத யோசிக்காம இன்னைக்கு இதுதான்ப்பா தப்பு, அதை நான் சொல்லுவேன் அப்படின்னு தைரியமா சொல்லும் போது யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து நிறைய பேர் அரசியலா அது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே வந்து இல்லப்பா அரசியல் பண்ணலாம், இப்படியும் அரசியல் பண்ணலாம் அப்படிங்கறத அண்ணா வந்து மிகவும் மிகவும் தெளிவா வந்து தமிழக மக்கள் மனசுல வந்து பதிய வச்சிருக்கிறாரு. அது கண்டிப்பா மறுக்க முடியாத ஒரு உண்மை. முதல் கவனம் அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படிங்கறது அண்ணாமலை அண்ணாட்ட ஒரு IPS அதிகாரி திரும்ப அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. ஏன்னா IPS அப்படிங்கிறது நம்ம நினைச்சதையும் ஆக முடியாதுங்க. அதுக்கு பின்னாடி எத்தனையோ ஆண்டுகளுடைய கடின உழைப்பு அப்படிங்கிறது வேணும். அவ்வளோ ஒரு கடின உழைப்பு பண்ணி ஒரு வேலை வாங்கி அந்த வேலையில இருந்துட்டு இல்ல அது வேண்டான்னு அதை விட்டுட்டு ஒருத்தர் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா நம்மளுடைய எல்லா கவனங்களும் அட என்ன சொல்ல வராரு அப்படிங்கறத பாக்கறதுக்கான ஒரு நேரமா இருந்தது. அந்த நேரத்துல அண்ணா சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எத்தனையோ இளைஞர்கள் மனசுல ஒரு ஆணித்தரமா பதிஞ்சிருக்குது அப்படிங்கறது நம்மளால மறுக்க முடியாதுங்க. அப்போ மாநில தலைவருக்கு என்ன ஒரு பவர் இருக்கு அப்படிங்கிற காட்டின அண்ணா வந்து எந்த ஒரு பதவி கொடுத்தாலும் சரிங்க, இளைஞர் அணியில கொடுத்தாலும் சரி, வேற எந்த பதவி கொடுத்தாலும் அவர் யாரு, அந்த பதவியுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறது அண்ணன் வந்து ரொம்ப அழகா காட்டுவாருங்க. இளைஞர் அணி கொடுத்தாலும் சரி, வேற எந்த போஸ்டிங் கொடுத்தாலும் சரிங்க. ஒரு சிலர் அண்ணாமலை அண்ணா PM candidate ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டெபினட்டாங்க. ஏன்னா அண்ணாமலை அண்ணாக்கு இருக்கிற அந்த திறமைக்கும் அவருடைய டேலண்ட் அந்த வேகத்துக்கும் வந்து கண்டிப்பா ஒரு நாள் அவர் PM ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குங்க. நடந்துச்சு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒரு PM அப்படிங்கிறது நமக்கு பெருமைதாங்க. நம்ம அதையும் ஒரு நாள் சொல்லுவோம் அப்படின்னு நம்பலாம். அண்ணாமலை அண்ணாக்கு எந்த பொறுப்பு கொடுத்தாலும் அந்த பொறுப்போட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத மக்கள் கிட்ட ரொம்ப வேகமா ரொம்ப எளிமையா கொண்டு வந்து சேர்த்துவாருங்க. ஏன்னா ஒரு பதவிதான் வந்து ஒரு தலைவரை உருவாக்கும் அப்படிங்கறத விட ஒரு தலைவர் வந்து ஒரு பதவி அது என்ன, அந்த பதவியோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத கொண்டு வந்து காட்டுவாங்க. அதுக்கு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய உதாரணம். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளையும் தாண்டியும் நம்ம இந்தியாவை ஒரு பிரதமரா உலக நாடுகள் மத்தியிலும் சரிங்க, நம்ம இந்திய மக்களிடையிலும் சரிங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதையில எடுத்துட்டு போறாரு. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். சோ அவர் வழியில வர்ற ஒவ்வொரு தலைவர்களும் மிகச் சிறப்பா இருப்பாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அண்ணாமலை அண்ணாக்கு நீ என்ன பொறுப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறது. ஆனா கண்டிப்பா எந்த பொறுப்புகள் கொடுத்தாலும் அதுல வரக்கூடிய ஒவ்வொரு பால்களும் சிக்ஸர் தாங்க. அண்ணாமலை அண்ணா தமிழ்நாட்டிலையும் அவருடைய நிலையை எதையும் மாத்திக்க போறது கிடையாதுங்க. இனி பொறுப்பா பாத்துக்கிறதுக்கு நயினார் நாகேந்திரன் அண்ணா இருக்கிறாரு. இனி என்னுடைய ஒவ்வொரு பால்களும் சிக்ஸர் தான் அப்படின்னு அண்ணாவே வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருந்தாருங்க. இனி வரப்போற நாட்களும் நகர்வுகளும் எப்படி இருக்கும், 2026 எலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.